வெறும் வாணலியில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுக்கிறதுக்கு முன்னாடியே வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெல்லத்தை வந்துட்டு நம்ம வடிகட்டின அதை வந்து ஊற்றியாச்சு, வெல்லத்தை வந்து ஊற்றியாச்சு. இது கூட நீங்கள் சுக்கு சேர்த்துக்கலாம், இல்லை ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷானதாக சேர்த்துக்கோங்க. தூள் பண்ணி தண்ணியில் ஊற்றி பார்த்தோன்னா அப்படி கையில் எடுக்கும்போது அப்படியே பால் மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பக்குவம் வர வரைக்கும் நம்ம இதை வந்துட்டு நல்லா வற்ற விட்டுறணும். நீங்கள் அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கடலை, அதை வந்து இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துக்கணும். இது கடலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் ஆயில் தடவி வச்சுருங்க. இப்போ நம்ம கடலையை அப்படியே எடுத்து இதில் சேர்த்துடலாம். இப்போ அது சூடாக இருக்கும் போது இந்த பேனில் நம்ம வச்சுட்டு அதை கரெக்டாக சரிசமமாக நம்ம வந்து ஈக்குவலாக பண்ணி விட்டுருங்க. இது நல்லா ஆறட்டும், அப்படியே விட்டுடலாம். இப்போ அது நல்லா ட்ரை ஆக விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் கவுத்துறோம் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக வந்துடும். இப்போ இதை பீஸ் போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ சூப்பரான கடலை மிட்டாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.